திருவெம்பாவையின் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் என்று தொடங்கும் இந்த பாசுரமானது சிவபெருமானை நோக்கி நம் பிறவி பெரும்பயனை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது போல் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் என்னும் வாசகத்தில் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த உலகில் அடியார்கள் சிவபெருமானை வணங்கி அந்த பரபரப்பிலிருந்து மீண்டு பிறவி பெரும்பயனை காண சித்தமாக உள்ளனர். பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் என்று குறிப்பிடுகிறார். அப்படி அற்றது பற்று என்று உணர்ந்து அந்த பாச பந்தம் யாவற்றையும் அறுத்து உணர்ந்த அடியார்கள் பலரும் இருக்கின்றனர். அப்படிப்பட்ட அடியார்கள் இந்த பரபரப்பை விட்டொழித்து மனதில் அமைதியை கண்டு மனதின் உள்ளே அந்த சிவபெருமானின் காட்சியை காண்கின்றனர். அப்படி ஏகாந்தமாக சிவபெருமானை உணர்ந்து மனதில் சிவபெருமானை கண்டு இன்புறும் அந்த காட்சியில் பலரும் லயித்து போயிருக்கின்றனர். அப்படிப்பட்ட அடியவர்கள் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்று தொடங்கும் இந்த பாசுரத்தில் அணங்கை மணவாளா என்று குறிப்பிடுகிறார். அணங்கை மணவாளா என்பது உமையாளின் கணவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே என்று அவரை நோக்கி இந்த பாசுரம் விண்ணப்பிக்கப்படுகிறது. பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானிட தியல்பின் வணங்குகின்றார். பெண்கள் எல்லோரும் மைபொருந்திய கண்கள் கொண்டவர்கள். அப்படி புருவத்தை அழகாக திருத்தி மையை தீட்டிய அவர்கள் தலைவனை எவ்வாறு அவர்கள் தன் கணவன்மார்களை வணங்குகின்றனரோ அப்படி சிவபெருமானையே சித்தமாக நினைத்து அடியார்கள் வணங்கி வருகின்றனர். இதை இயல்பு என்று கூறுகின்றனர். பெண்ணாக பிறந்தவள் திருமணம் ஆனவுடன் கணவனையே தலைவனாக ஏற்று வணங்குவது போல சிவபெருமானை நம் தலைவனாக ஏற்று அடியார்கள் வணங்குகின்றனர். அப்படி எங்கே வணங்குகின்றனர்? திருப்பெருந்துறை தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குகின்றனர். அந்த திருப்பெருந்துறை எவ்வாறு உள்ளது என்பதை அழகாக செப்புரு கமலம் கண் வளரும் தன் வயல் சூழ் என்று கூறுகின்றார். சிவப்பு நிறத்தை கொண்ட தாமரை மலர்களானது மிக அழகாக திருப்பெருந்துறையில் அந்த வயல்வெளி சூழ்ந்த பகுதியில் வளர்ந்திருக்கின்றனவாம். அப்படி செப்புரு கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அப்படிப்பட்ட திருப்பெருந்துறையில் எழுந்திருக்கக்கூடிய சிவபெருமானே, நாங்கள் எல்லாரும் உன்னை வணங்குவதற்காக வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீ பிறவி பெரும்பயனை காட்ட வேண்டும். இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அப்படி பிறவி பிணியை நீக்கி நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும். இந்த பிறவியினை எங்களுக்கு நல்ல பிறவியாக ஆக்கி எங்களுக்கு மோட்சத்தை நல்கிட வேண்டும். அப்படி நாங்கள் எல்லோரும் உன்னை வேண்டிக் கொண்டு இங்கே திருப்பெருந்துறையில் காத்து கொண்டிருக்கிறோம். நீ பள்ளி எழும்போது எங்களுக்கு இந்த அருமையான வரத்தை வழங்கி எங்கள் எல்லோரையும் நல்ல கதிக்கு ஆளாக்குவாயாக என்று இந்த பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் என்று தொடங்கும் பாசுரத்தில் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் என்று அவர் குறிப்பிடுவது பந்த பாசங்களை விட்டொழித்து பலர் சிவபெருமானையே தன்னுடைய தலைவனாக ஏற்று வணங்கக்கூடியவர் என்கின்ற வாசகம் ஆகும். அப்படி பந்தங்களை விட்டு ஒரு சாரார் வணங்கி சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பதும், அதே சமயத்தில் மனதில் சிவபெருமானை நினைத்து அவரது ஒளியை மனதில் நிறுத்தி அவர்கள் வழிபடும் போது மெய்ஞானத்தை காட்டுபவனாக சிவபெருமான் விளங்குகிறார். மெய்ஞானத்தை அறிந்தார் ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் எல்லோரும் அதுபோலவே உன் பிறவி பெரும்பயனை அடைய விரும்புகிறோம். நீயே எம் தலைவன். எவ்வாறு மைத்தீட்டிய கண்கள் கொண்ட பெண்டிரானவர்கள் தன் கணவரே தலைவன் என்று வணங்குகின்றார்களோ, நாங்கள் எல்லோரும் உன்னையே சார்ந்து இந்த பிறப்பறுக்கும் அந்த பெரும் பயனை எங்களுக்கு பிறவி பெரும் பயனை தந்திட வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றனர்.
பப்பர வீட்டிருந்து உணரும் இன்னடியார், பப்பர வீட்டிருந்து உணரும் அடியார், பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைபுரு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும். இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய.